குருவஸ்தம் தோவிவா யஸ்மரேதே கொண்டவிகாச்சம் உண்டவிகாச்சம் மஹாஜ்யம் அத்தேந்திரக राव आ रा रहे हैं अक्षत्रा अक्षत्रा विष्णु रे बच्चा विष्णु रे बच्चा लोगस्त्रा लोगस्त्रा करनंचेयवा करनंचेयवा सर्वम् सर्वम् विष्णु मयम् विष्णु मयम् केदे स्वी गोविंदा स्वी गोविंदा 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 विष्णु आरतीया रबर्ता ाम गल

Sambat Serana, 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 அவங்க பேரு நட்சத்திரம் குடும்பத்துலவங்க எல்லாரையும் சொல்லிக்காங்க ா பிரார்த்தனை பண்ணிக்கலாம் இறந்த முன்னோர்களை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க நிறைய பேருக்கு பெண் குழந்தை இருக்கும் ஆண் குழந்தை இருக்காது தர்ப்பணத்தீடியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அவ்வளோதான் இங்கே வந்து தர்ப்பணம் பண்ணுவாங்க பெண்கள் வந்து தர்ப்பணம் பண்ணக்கூடிய ஸ்தலம் i you.